இடம், நிலம் ஆகியவற்றை நீங்கள் ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அதுக்காக நீங்க செய்து நீங்கள் வெற்றிகளை பெற முடியும்.
சிறப்பாக செய்யும்
அதற்கான நல்ல தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய சனிக்கிழமை காலை வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் வாரி வாரி வழங்கப்படுமா என்ன என்பதை நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம நம்ம வீடியோவை பாருங்க. நீங்க புதியவராக இருந்தால் நமது சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தினீங்க அப்படின்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மேலும் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்றைய தினம் பனிரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இது ஒரு வளர்பிறை நாளுங்க. நமது ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை ஆய்வு செய்வோம். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானுடன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகிறது. இது ஒரு யோகமான அமைப்பாகும். மேலும் இன்றைய தினம் பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். மேலும் அவர் குரு பார்வையை பெறுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். இப்பொழுது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் நல்ல ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். நல்ல ஒரு புதிய பாதைகள் உங்களுக்கு புலப்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்படுறதுனால கண்டிப்பா நீங்கள் செய்யும் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். அதிலும் தொழில் ரீதியாக நீங்கள் எந்த விதமான முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளலாம். தொழில் மிகச்சிறப்பான நல்ல வெற்றியை அடைய வேண்டுமென்றால் உங்களது புதிய முயற்சிகளும் நீங்கள் தொழிலில் மிகச்சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றகரமான தீர்ப்புகளும் எடுக்க இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு தினமாக அமையப்பெறுகிறது. எனவே தொழில் சம்பந்தமான முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். உங்களது பொருளாதாரம் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பை இன்றைய தினம் நீங்கள் காண்கிறீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று அக்கறையுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு உணவுகளை கவனமாக எடுத்துக்கொண்டு உங்களுக்கு தகாத உணவுகளை நீங்கள் உண்ண வேண்டாம். இதன் மூலமாக உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக வளர்ச்சியை பெற உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தென்படுகிறது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்ட முடியும். இப்பொழுது நீங்க வீடு கட்டுவீங்க. வீடுகள் அல்லது இடம், நிலம் ஆகியவற்றை நீங்கள் ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அதுக்காக நீங்க செய்யும் முயற்சிகள், போட்ட திட்டங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் உங்களுடன் விரோதங்கள் பாராட்டி கொண்டிருந்தவர்கள் கூட இப்பொழுது விரோதங்களை மகன் மறந்து உங்களுடன் நட்புணர்வுடன் நடந்து கொள்ள முயற்சிகள் செய்வார்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பகைமை நிலை மாறும். பெரும்பாலான நேரம் இன்றைய தினம் நீங்கள் வீட்டில் வேலையில் பிஸியாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் சற்று நடத்தைகளில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த விதமான ஒரு தகாத நடத்தையும் இன்றைய தினம் மேற்கொண்டு விட வேண்டாம். மறந்தும் கூட நீங்கள் அப்படி செய்து விட வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் மனக்கட்டுப்பாட்டுடன் இருப்பது மிக மிக அவசியம். இன்றைய தினம் நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீர்கள், மற்றவர்கள் உங்களை பாராட்ட வேண்டும். அத்தகைய சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைகிறது. மற்றவர்களின் பாராட்டு மலைகளை பொழியக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறுகிறது. எனவே அது உங்கள் கையில் உள்ளது. நீங்கள் எந்த விதமான நடவடிக்கைகளிலும் கவனமாக இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு மலைகள் அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்து இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பாகவே அமையும். இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் முழுமையாக ஒரு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதன் மூலமாக நீங்கள் நிறைய வேலைகளை செய்து கொள்ள முடியும். உங்களது பழைய வேலைகள், பெண்டிங்கில் இருக்கக்கூடிய வேலைகளை கூட இப்பொழுது சிறப்பாக செய்து நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். அதற்கான நல்ல தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக அமைப்பெறுவீர்கள். நீங்கள் செய்யும் காரியங்களில் உங்களுக்கு இரட்டிப்பு லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் இல்லைங்க, ஒரே கல்லில் மூணு மாங்காய் கூட இப்போ நீங்க அடிக்க முடியும். அதற்கான நல்ல சூழ்நிலையில் இருக்கிறதுனால நீங்க உங்களது வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்களது காரியங்களை திட்டமிட்டு செயல்படுங்கள். அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் தொழிலிலும் நீங்கள் மிகச்சிறந்த வெற்றிகளை பெற நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள இந்த அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. நீங்கள் எதிர்பார்க்காத சில சர்ப்ரைஸான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டால் கண்டிப்பாக அது நடக்கும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இனிமையாக பழக சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் எல்லை மீறிவிட வேண்டாம். அவர்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்துவிட வேண்டாம். நீங்கள் வழக்கமான உங்களது நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். வழக்கமாக பேசுவது போல் பேசி மகிழ்ந்து கொள்ளலாம். காதல் வாழ்க்கையை ரொமான்ஸ் உணர்வு நிறைந்ததாக காணப்பட்டாலும் நீங்கள் அதை இன்றைய தினம் அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு எந்த விதமான தகாத விஷயங்களிலும் ஈடுபட்டு விட வேண்டாம். அதனால் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட இப்பொழுது வாய்ப்புகள் உள்ளது. எனவே காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் கவனமாக இருந்தால் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் வயதில் மூத்தவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது பழைய நண்பர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளோ அல்லது அவர்களுடன் பேசுவதற்கான தொலைபேசியில் பேசுவதற்கான வாய்ப்புகளோ இன்றைய தினம் வயதில் மூத்த குடிமக்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாகவும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாகவும் பேர குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது உங்களது குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இனிமையான நல்ல ஒரு சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இப்பொழுது திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதற்கான முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். உங்களுக்காக திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம் அல்லது உங்களது குழந்தைகளுக்கான திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இப்பொழுது உங்களுக்கு அதற்கான நல்ல கிரக சூழ்நிலை அமைந்துள்ளதால் குழந்தைகளுக்கு இன்றைய தினம் இனிய நாளாக அமையும். உங்களது குழந்தைகளுக்கான திருமணம் அல்லது கல்வி சம்பந்தமான முயற்சிகள் வெற்றிகளை தரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கல்வி சம்பந்தமான முயற்சிகளில் நீங்கள் இன்றைய தினம் எந்த விதமான தயக்கமும் இன்றி புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. இன்றைய தினம் உங்களுக்கு பல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் புதிய பணவரவுகளோ அல்லது பொருளாதாரத்தில் சிறிது சிறு முன்னேற்றமோ உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி அடையக்கூடிய அல்லது உங்களது பேர குழந்தைகள் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியை காணக்கூடிய ஒரு மிகப்பெரிய தினமாக, வெற்றிகரமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். எனவே குழந்தைகளால் நீங்கள் அதிர்ஷ்டம் பெறும் அது அற்புதமான நாளாக இன்று அமையும்.
நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் வயலட். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்டம் தரும் எண் ஐந்து. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தை உங்களது அலுவலகத்தை இடமாற்றம் செய்வது குறித்து சிந்தனைகள் அதிகரித்து காணப்படும். உங்களது வீட்டையோ அல்லது அலுவலகத்தையோ இடம் மாற்றுவது குறித்து இன்றைய தினம் அதிகமாக சிந்திப்பீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் தரும் இனிய சம்பவங்கள் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு உங்களது ஆபீஸில் உங்களது உயர் அதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். எனவே உங்களுக்கு உங்களது அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும் நாள் இன்று. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொழுதுபோக்குகள் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் டிவி பார்ப்பது அல்லது இதர விளையாட்டுகள் விளையாடுவது போன்ற பொழுதுபோக்குகளில் அதிக ஆர்வம் காணப்படுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் லாபகரமான ஒரு நல்ல தினமாக உங்களது வியாபாரத்தில் அமையப்பெறுவீர்கள். எனவே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் ஒரு அற்புதமான நாள் இது.